Aardvark நிலப்பன்றி. Alpaca alpaca. Armadillo அழுங்கு. Arctic wolf Arctic ஓநாய். Badger வலைக்கரடி. Bear கரடி. Beaver நீர்நாய். Bighorn sheep காட்டு ஆடு. Black panther கருஞ்சிறுத்தை. Bison காட்டெருது. Buffalo எருமை. Boar ஆண் பன்றி. Camel ஒட்டகம். Bull காளை. Chameleon பச்சோந்தி. Cat பூனை. Cheetah சிறுத்தை. Chimpanzee மனிதக் குரங்கு. Cow பசு. Cougar காட்டுப்பூனை. Coyote காடோடி ஓநாய். Crocodile முதலை. Dinosaur dinosaur. Deer மான். Donkey கழுதை. Dog நாய். Echidna முள்ளெலி. Elephant யானை. Flying squirrel பறக்கும் அணில். Ferret மரநாய். Fox நரி. Frog தவளை. Giant anteater எறும்புண்ணி. Gecko மரப்பல்லி. Goat ஆடு. Giraffe ஒட்டகச்சிவிங்கி. Gorilla மனிதக் குரங்கு. Guinea pig கனிப்பன்றி. Hamster வெள்ளெலி. Hare முயல். Hedgehog முள்ளம்பன்றி. Hippopotamus நீர் யானை. Hyena கழுதைப்புலி. Horse குதிரை. Ibex காட்டு ஆடு. Iguana உடும்பு. Jaguar jaguar. Kangaroo kangaroo. Komodo dragon Komodo dragon. Koala koala கரடி. Lemur தேவாங்கு. Leopard சிறுத்தை. Llama llama. Lion சிங்கம்.
Lynx சிவிங்கிப் பூனை. லொரிஸ் தேவாங்கு. Mandrill baboon. Margay காட்டுப்பூனை. மீர்கட் கீரிப்பூனை. மோல் எலி. மங்கூஸ் கீரி. மங்கி குரங்கு. மூஸ் கடமான். மவுஸ் சுண்டெலி. மஸ்க் ஆக்ஸ் கஸ்தூரி எருது. நம்பட் நம்பட். ஒகாப்பி வரிமான். ஒபோசம் வைக்கீரி. ஒரங்குட்டன் மனிதக் குரங்கு. ஆக்ஸ் எருது. பாண்டா பாண்டா. பாங்கோலின் எறும்புண்ணி. பேந்தர் சிறுத்தை. பிக் பன்றி. போனி மட்டக்குதிரை. பார்க்குபைன் முள்ளம்பன்றி. பூமா மலைச்சிங்கம். ராபிட் முயல். ரக்கூன் அணில் கரடி. ராட் பெருச்சாளி. ரெயின்டீர் கலைமான். ரைனோசிரஸ் காண்டாமிருகம். ஷீப் செம்மறி ஆடு. சிஃபாக்கா சிஃபாக்கா. ஸ்லோத் வன்மக்கரடி. ஸ்னோ லியோபார்ட் பனிச்சிறுத்தை. ஸ்குரல் அணில். ஸ்டோஅட் எர்மைன் கீரி. சுகர் கிளிடர் கிளிடர். டப்பீர் தும்பிப்பன்றி. டைகர் புலி. வர்த்தாக் ஆப்பிரிக்க காட்டுப்பன்றி. வைல்ட் பீஸ்ட் காட்டெருமை. உல்ஃப் ஓநாய். வோல்வரின் கரடிக்கீரி. வோம்பட் வலைப்பை விலங்கு. யாக் கவரிமா. ஜீப்ரா வரிக்குதிரை. பைத்தான் மலைப்பாம்பு. Alligator alligator.